படித்ததில் பிடித்தது. இட்லி மாதிரி பளிச்சுன்னு சிரிச்சுக்கிட்டே இருக்கணும். புரட்டி போட்டாலும் தோசை மாதிரி பொறுமையா இருக்கணும். உள்ள ஒண்ணுமே இல்லைனாலும் பூரி மாதிரி மகிழ்ச்சியா உப்பி இருக்கணும். அடை மாதிரி எல்லோருக்கும் பிடிச்சவங்களா இருக்கணும். ஓட்டையா இருந்தாலும் வடை மாதிரி கவர்ச்சியா இருக்கணும். உப்புமா மாதிரி அவசரத்திற்கு கை கொடுக்கணும். பொங்கல் மாதிரி குலைவா பேசணும். அடிச்சு துவைச்சாலும் பரோட்டா மாதிரி தாக்கு பிடிக்கணும். பிரியாணி மாதிரி ஃபேமஸா இருக்கணும். சப்பாத்தி மாதிரி எளிமையாகவும் இருக்கணும். ஜிலேபி மாதிரி சுத்தி வளைச்சு பேசக்கூடாது. நூடுல்ஸ் மாதிரி சிக்கலா இருக்க கூடாது. பீஸா மாதிரி இழுபறியா இருக்க கூடாது. புட்டு மாதிரி உள்ளதெல்லாம் கொட்டக்கூடாது. கேசரி மாதிரி இனிமையா பேசணும். பாயாசம் மாதிரி விசேஷமா இருக்கணும். அப்பளம் மாதிரி ஆறுதலா இருக்கணும். அவியல் மாதிரி ஒற்றுமையா இருக்கணும். ஃப்ரூட் சாலட் மாதிரி சக்தியோட இருக்கணும். ஐஸ்கிரீம் மாதிரி கூலா இருக்கணும். டிகிரி காபி மாதிரி நம்ம வாழ்க்கை மணக்கணும். நன்றி, வணக்கம்.